தொடு தொடு கணை விடு விடு போய் சுடு சுடு பகை முடி முடி தடை எது எது அதை உடை உடை. வில்லாளன் கணை தப்பாது, கோதண்டன் கணை நிற்காது. யார் என்ன மாயம் செய்தாலும் வேறென்ன நீதி தோற்காது. நூறாயிரம் வடி வேங்கனை நொடி ஒன்றினில் விட்டானே, வானெங்கும் ஒளிர் தாரகை அனலாகி விழுகின்றதோ. உன்னை யார் என்று நினைத்தானோ, உண்மை அறியாமல் தவித்தானோ, வில்லினை ஆளும் நாயகனே நீலவண்ணனே ராகவனே. சொல்லில் வாய்மை நீ அல்லவா, செயலில் தூய்மை நீ அல்லவா, நீதி நெறிகள் நீ அறிவாய் நீலவண்ணனே ராகவனே. எதனை எப்படி முடிப்பதென்று நாயகனே அதை நீ அறிவாய், விட்டு பிடிப்பது நீ என்றோ நீலவண்ணனே ராகவனே. சொல்லில் வாய்மை நீ அல்லவா, செயலில் தூய்மை நீ அல்லவா, நீதி நெறிகள் நீ அறிவாய்.